சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பில், கொஞ்சமாக வாசத்துக்கு வந்து பிரிஞ்சியில் போட்டுட்டு கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை கொட்டி நல்லா வணக்கிடுங்க. இதோட உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா நல்லா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. சே சேர்த்துட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வணக்கிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற முருங்கைப்பூவையும் கொட்டி நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு உப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கரம் மசால் பொடி போட்டு நல்லா வணக்கிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வணங்கிரும். தண்ணியே சேர்க்க வேண்டாங்க, அந்த சூட்டுலேயே நல்லா வணங்கிரும். அதுக்கப்புறமா நம்ம மூடி எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு முட்டையை கொட்டி நல்லா கிளறி விட்டுருங்க. முட்டையை அதுவும் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஆற வச்சிருக்கிற சாதத்தை கொட்டி நல்லா கிளறிடுங்க. நல்லா கிளறிட்டீங்க அப்படின்னா முட்டை சாதம் மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு இன்னும் காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறிட்டீங்க அப்படின்னா நல்லா fried rice மாதிரி வந்துருங்க. அப்புறமா கொஞ்சமாக ம கொத்தமல்லி சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நம்ம குழந்தைங்களுக்கு இந்த முருங்கைப்பூவை வந்து நம்ம சும்மா, அதாவது முட்டை சேர்க்காம வணக்கி கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்கங்க. முட்டை போட்டு இந்த மாதிரி சாதமாக கொடுத்து பாருங்களேன், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அது பெண் குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.